நன்றி நன்றி ஐயா. அடுத்ததாக தமிழ் பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறை தலைவர் கேப்டன் துரை ஐயா அவர்கள்.
பெருந்திரளாக கூடியிருக்கின்ற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும், மரக்காண பகுதி பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருங்குடி மக்களுக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மண்டியிடாத மானத்தோடு, வீழ்ந்து விடாத வீரத்தோடு, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர் என்ற முழக்கத்தை முன்வைத்து அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றம் என்ற கொள்கையை இங்கே கொண்டு வந்து 20 ஆண் வேட்பாளர்கள் 20 பெண் வேட்பாளர்கள் என்ற சமத்துவத்தின் அடிப்படையிலே தமிழகத்திலே களம் காணுகின்ற அந்த பட்டியலிலே மிக வலிமை மிக்க படிப்பாளிகள், பட்டம் பெற்றவர்கள், பேராசிரியர்கள், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள் என்று அந்த மிகப்பெரிய அறிவாளிகளை கொண்டு வந்து நம்முடைய Naam Tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அருமை தோழர் Senthamizh Seeman நிறுத்தப்பட்டிருக்கிறார். அந்த வரிசையிலே இங்கே நமது வேட்பாளராக அருமை தோழர் இயக்குனர் மு. களஞ்சியம் அவர்கள் இங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறார். அன்பு உறவுகளே, களஞ்சியம் என்பவர் யார்? எல்லாரும் சொல்லிவிட்டார்கள். அங்கே இராணுவத்திலே இருந்து, அங்கே நான் கமாண்டனாக இருந்து படை நடத்துவதை விட இங்கே அநியாயமும் அக்கிரமமும் அநியாயமும் மிகப்பெரிய கொடுமையும் மக்கள் சந்திக்கின்ற சவால்களையும் எதிர்த்து முறியடிப்பதற்கான ஒரு போர்படை தளபதியாக நான் வருவேன், அதற்காக நான் இந்த வாய்ப்பை பயன்படுத்துவேன் என்று அந்த அடிப்படையிலே இங்கு படையை நடத்துவதற்கான ஒரு வேட்பாளராக நம்முடைய அருமை தோழர் களஞ்சியம் அவர்கள் நிற்கின்றார். இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் கிடைத்ததற்கு விழுப்புரம் நாடாளுமன்ற வாக்காளர்கள் பெருமைப்பட வேண்டும், அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இங்கே மரக்காணம் பகுதி சங்க காலத்திற்கு முன்னே மிகப்பெரிய துறைமுகம் பகுதி. எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியாது. சோபட்டினம் என்று சொல்லுவார்கள். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பகுதி. மரக்கலங்களை கட்டுவது என்பது என்று சொன்னால் எல்லாம் அந்த காலத்திலேயே மரக்கலங்களை ஒருங்கிணைத்து கட்டி அமைத்து கட்டமைக்கப்பட்டு உலகம் முழுவதும் வணிகம் செய்த பெருங்குடி மக்கள், பரதவ மீனவ மக்கள், இங்கிருக்கிற அனைத்து ஆதிகுடிகள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இப்படிப்பட்ட பெருமைமிக்க வாழ்ந்த இந்த மக்களுடைய வாழ்நிலை, கடலோர பகுதி வாழ்நிலை இன்றைக்கு எந்த நிலையில இருக்கிறது? 77 ஆண்டு காலம் சுதந்திரம் பெற்ற இந்த நாட்டிலே இந்த கடற்கரை ஓரங்கத்திலெல்லாம் நாம் உருண்டு பிறண்டு விளையாடிய இடங்கள், தொழில் நடத்திய இடங்கள், சுதந்திரமாக நம்முடைய பொருளாதாரத்தை ஈட்டுவதற்காக அந்த காலத்திலெல்லாம் மிக்க மகிழ்ச்சியோடு ஒன்று கூடி ஒற்றுமையாக இருந்து தொழில் நடத்திய இந்த இடத்தை இன்றைக்கு யார் வைத்திருக்கிறார்கள் தெரியுமா? அதானியும் அம்பானியும் போன்ற பெரும் முதலாளிகளும் வேதாந்த குழுமமும் கடலிலே அவர்கள் இன்றைக்கு ஆதிக்கம் செலுத்துகின்ற ஒரு ஏற்பாட்டை மத்திய மாநில அரசுகள் எடுத்துக் கொடுத்திருக்கின்றன. யார் விட்டு அப்பஞ்சொத்து, யார் விட்டு வளங்கள்? கடல் வளம் என்னுடைய வளம், கடல் சொத்து என்னுடைய சொத்து, கடற்கரை ஓரங்கள் எல்லாம் என்னுடையது. இதையெல்லாம் இன்றைக்கு பறித்து பெரு முதலாளிகளுக்கு தாரை வார்க்கிறது என்று சொன்னால் இது எங்கே போகிறது? நாட்டை சுடுகாடாக ஆக்குவதற்கான முயற்சி இல்லையா? இந்த நாட்டை ஆண்டுகின்ற காங்கிரஸ் கட்சி 60 ஆண்டுகள் ஆண்டது. 10 ஆண்டுகள் மோடி, 5 ஆண்டுகள் வாஜ்பாய் பாஜக ஆண்டது. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு மாநிலத்திலே 57 ஆண்டுகள் திராவிட கட்சிகள் ஆண்டது, திமுக, அண்ணா திமுக. இந்த அணிகள் அத்தனையுமே இந்த மக்களை எப்படி வாழ வைத்ததா, இல்லை அழிவுக்கு தள்ளியதா? இந்த மக்களுடைய வாழ்வியை முன்னேற்றியதா, இந்த மக்களை படுகொலிக்கு தள்ளியதா என்று பார்ப்போம் என்று சொன்னால் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் வேலை இல்லா திண்டாட்டம், எங்கு பார்த்தாலும் வறுமை. படித்தவன், பட்டம் பெற்றவன் இன்ஜினியர் படித்துவிட்டு அவன் கிளாஸ் கழுவ போகிறான், அவன் பட்டம் படித்துவிட்டு வெளிநாட்டுக்கு செல்கிறான். நம்ம ஐயா மோடி வந்தார் 2014. என்ன சொன்னார் தெரியுமா? பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமான் யார் என்று சொன்னால் ஐயா மோடிதான். நான் வந்தால் 2 கோடி பேருக்கு வேலை தருவேன் என்று சொன்னார். 2 கோடி பேருக்கு வேலை கொடுத்தாரா? ஏன் கொடுக்கவில்லை? 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்கவில்லை. அதை இளைஞர்கள், நீ தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாயே, ஏன் வேலை கொடுக்கவில்லை என்று கேட்கின்ற போது நீங்களாம் போய் பக்கோடா வில்லுங்க. என்ன வில்லுங்க? பக்கோடா வில்லுங்க. நானும் டீ கடையில் போய் டீ ஆத்தினவன் தான், வித்தவன் தான், அதனால வந்து உங்களுக்கு வேலை வேணுமா பக்கோடா வில்லுங்க என்ற ஒரு அக்கிரமத்தை சொன்னார். ஆக வேலை கொடுக்கவில்லை. ஒவ்வொரு பாக்கெட்டிலும் 15 லட்சம் ரூபாய் சுவிஸ் பேங்கிலிருந்து எடுத்து கொடுப்பேன் என்று சொன்னார். செய்தாரா மோடி? மோடி வித்தை தான் காட்டினாரே தவிர ஒரு பைசா கூட பாக்கெட்ல வரல.
அப்போ எவ்வளவு ஆபத்தானது, எவ்வளவு ஏமாற்று வேலை. எல்லாருக்கும் வீடு கட்டி தருவேன், கழிப்பிடங்கள் கட்டி தருவேன் என்று சொன்னார். ஏதாவது செய்தாரா? ஒன்னும் செய்யல. அதெல்லாம் விடுங்க. நம்முடைய தமிழ்நாட்டில் சென்னையில் மிகப்பெரிய பெரிய வெள்ளம், அதை தாண்டி திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரியில மிகப்பெரிய வெள்ளம். நம் மக்கள் மூழ்கி கிடக்கிறார்கள், வெள்ளத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐயா மோடி ஒரு வார்த்தையாவது ஒரு அனுதாபத்தை தெரிவித்தாரா? ஆனால் இப்பொழுது ஓடி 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 வருகிறார் தமிழ்நாட்டுக்கு. எத்தனை தடவை? 8 தடவை தமிழ்நாட்டுக்கு ஓடி வருகிறார். ஹெலிகாப்டர்ல பறந்து வருகிறார். நான் என்னை நம்புங்கள், நான் தமிழனாக மாறிவிட்டேன், தமிழனாக இருக்க ஆசைப்படுகிறேன் வேஷம் போடுகிறார், பகல் வேஷம் போடுகிறார் மோடி. இப்படிப்பட்ட ஒரு வேஷதாரிகளை, கபடதாரிகளை நாம் நம்பலாமா? நம்பி மோசம் போகலாமா? போனது போதும், மாற்ற வேண்டும். அதுதான் அடிப்படை, மாற்ற வேண்டும். அதே போல திராவிட இயக்கங்கள் இங்கே கடலோடி நம்முடைய மீனவ மக்களை பழங்குடி பட்டியலே சேர்க்க வேண்டும் என்று தேர்தல் வாக்குறுதி 2019 வைத்தார்கள். தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றினியா? பழங்குடி பட்டியல் 5 வருஷமாச்சு நிறைவேற்றல. சரி, இப்பயும் அதே தேர்தல் அறிக்கை, பழங்குடியில பட்டியலில் சேர்க்க வேண்டும், கச்சத்தீவை மீட்க வேண்டும், இப்பயும் தேர்தல் அறிக்கை. அப்ப மாறி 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 மக்களை ஏமாற்றுவதற்காக, மக்களை வஞ்சிப்பதற்காக பகல் வேஷம் போடுகிறார்கள். கொள்ளையடிப்பவன் வல்லவனை போல, கோயிலை இடிப்பவன் சாமியை போல பகல் வேஷம் போடுகிறான். இப்படிப்பட்ட பகல் வேஷம் போடுகின்ற இந்த கபடதாரிகளை நாம் கவனமாக பார்க்க வேண்டும். இப்ப மக்கள் மனநிலை என்ன இருக்கிறது என்று சொன்னால், சீமான் வருவதற்கு முன்னால் என்ன சூழல் என்று சொன்னால், 2 தட்டு இருக்குது. 2 தட்டுல ஒன்னு தங்க காசுகளையும் ஒரு தட்டுல கோழிக்கறி பிரியாணியும் கோட்டரும் வைத்து மக்களிடம் கொடுத்தால் எதை எடுப்பார்கள்? எதை எடுப்பார்கள்? தங்க காசு அவனுக்கு அந்த அருமை தெரியாது. கோட்டரும் கோழி பிரியாணி தான் அப்படியே எடு, அதை சாப்பிடுவோம். இதுதான் மக்களுடைய மனநிலை. முன்னாலே சீமான் வருவதற்கு முன்னால் நாங்கள் பணத்தை கொடுக்க மாட்டோம், பணத்தை கொடுப்பவர்களை தோல் உரித்து காட்டுவோம். பணம் என்பது பணம் கொடுத்து ஓட்டு வாங்கி அவன் விற்ற, நீங்கள் ஓட்டை விற்றீர்கள் என்று சொன்னால் நான் அந்த அரசியல்வாதி நாளைக்கு நாட்டை விற்பான் என்ற அந்த முழக்கத்தை, அந்த கோஷத்தை முன்வைத்து Naam Tamilar Katchi Senthamizh Seeman சொன்ன பிறகு கிட்டத்தட்ட 31 லட்சம் வாக்காளர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சிக்கு எந்தவித லஞ்சமும் ஊழலும் இல்லாமல் பணமும் கொடுக்காமல் இன்றைக்கு வாக்குகள் பெறப்பட்டிருக்கிறது. அதே போல்தான் இன்றைய தேர்தலில் மார்ச் மாதம் 17ஆம் தேதி தேர்தல் வருவதற்கு முன்னாலேயே கிராமப்புறங்களிலே மற்ற பகுதிகளெல்லாம் பணம்லாம் போயிடுச்சு.
இங்க பறக்கும் பட நாங்க பறந்து நிற்கிறோம் பாருங்க காட்டுறாங்களே தவிர இந்த பணம் கொடுக்கிற அந்த ஏற்பாடு அனைத்து பகுதிகளுக்கும் சென்று விட்டது. எனவே நாம் கவனமாக இருக்க வேண்டும். பணத்தை நாம் பெற்றால் மிகப்பெரிய ஆபத்து. பாரதியார் சொன்னான், கண்ணினும் இனிய சுதந்திரம் போன பின் கை கட்டி நிற்பாரோ, கண்ணை ரெண்டும் வித்து சுதந்திரம் வாங்கினால் கை கொட்டி சிரியாரோ என்று பாரதி பாடினான். அந்த கருத்துக்களுக்கு ஏற்ப நாம் நமது கவனத்தை, நமது எண்ணத்தை பணப்பக்கம் விடாமல் நம்முடைய வாக்கு உரிமை வலிமையானது, அதிகாரம் படைத்தது. அந்த வாக்குரிமை உங்களுக்கானது, உங்களுடைய மக்களுக்கானது, உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கானது. இந்த வாக்குரிமை சரியான முறையில் பயன்படுத்துங்கள். யாருக்காக பயன்படுத்த போறீர்கள்? தேசத்தை காப்பதற்கு, தமிழினத்தை காப்பதற்கு, தமிழ் மக்களை பாதுகாப்பதற்கு, மண்ணையும் மலையையும் இதே இருக்கின்ற கடல் வளத்தையும் காக்கின்ற பேனா செலவிக்க வந்தான் கலைஞர். அந்த கலைஞர் பேனா தான் சிறந்த பேனான்ட்டு. அதை இது பேனானி வைத்தால் பேனாவை உடைப்பேன். ஏன் உடைப்பேன் என்று சொன்னால், என்னுடைய மீனவ மக்கள், என்னுடைய மக்கள் அங்கு பாதிக்கப்படுகிறார்கள், நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லி மீனவ மக்களுக்காக குரல் கொடுத்து பேனா சிலையை அங்கே வைக்க விடாமல் தடை செய்தார் நம்முடைய Senthamizh Seeman. Senthamizh Seeman கண்டவுடனே அவ்வளோ பதட்டம். அதுக்கப்புறம் அங்க லைட் ஹவுஸ் பக்கம் ட்ரிப்ளிகேணியில கடற்கரை ஓரத்தில் காலங்காலமாக நம் மக்கள் மீன் வியாபாரம் பண்ணார்கள், செய்து வந்தார்கள். அங்க போகின்ற ஜட்ஜிகளுக்கு, அதிகாரிகளுக்கு மீன் வாசனை தான். அதனால அதை எடுக்கணும்னு சொல்லிட்டு இவனுங்களே கேஸை போட்டு ஒரு ஹைகோர்ட் உத்தரவா வாங்கினாங்க. எங்க யாரும் மீனவர்கள் மீன் கடை வைக்க கூடாது. யாரு எங்க எந்த இடத்துல, அவன் சொந்த இடத்துல, சொந்த வாழ்விடத்துல, அந்த இடத்துல வந்து நீ மீன் கடையை வைக்க கூடாது என்று சொல்லுகின்ற அந்த சொல்லி மீன் கடையை அகற்ற முயற்சிக்கின்ற போது அங்கே ஒருவன் வந்தான். செந்தமிழன் சீமான் அவர்கள் அங்கே வந்து நின்று அந்த தடையை எதிர்த்து அவர்கள் ஆக்கிரமிக்க வருகின்ற வண்டிகளையும் அதிகாரிகளையும் ஓட ஓட விரட்டி அடித்து மீனவ மக்களை பாதுகாத்தான் செந்தமிழன் சீமான் அவர்கள். இது நடந்தது. எனவே கடல் வளம் காக்கப்பட வேண்டுமா? கடற்கரை ஓரங்கள் காக்கப்பட வேண்டுமா? அல்லது மலை வளம் காக்கப்பட வேண்டுமா? மண் வளம் காக்கப்பட வேண்டுமா? காடு வளம் காக்கப்பட வேண்டுமா? மனித இனம் காக்கப்பட வேண்டுமா? நாம் அனைவரும் காப்பதற்கு ஒரே ஒரு வழிதான், ஒரே ஒரு ஓட்டு மைக் சின்னத்திற்கு. நம்முடைய போராளி களஞ்சியம் அவர்கள் மைக் சின்னத்திலே நிற்கிறார். அவரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்து நாடாளுமன்றம் இங்கே இப்ப அவருடைய பேச்சு அதிர போகுது. இந்த அதிர்வு முக்கியமல்ல, அவரை வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு நீங்கள் அனுப்பினேன் என்று சொன்னால் பாராளுமன்றமே அதிரடியாக அதிரும் அதிரும் என்ற அடிப்படையில் அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து ஓட்டு போட்டு வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாகுவோம், இலக்கை வென்றாகுவோம். Naam Tamilar.
அடுத்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சரவணன் அவர்கள்.